Hi, welcome to Kanyakumari Galatta. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க என்ன தோட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பைனாப்பிள் தோட்டம் தான் பார்த்துட்ருக்கோம். என்னடா பைனாப்பிள் தோட்டமான்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து கேரளாவில் ஒரு பிளேஸில் வந்து போயிட்டுருக்கும்போது அந்த இயற்கையும் இந்த தோட்டமும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அதனால தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த ஒரு லேண்டில் வந்து ஃபுல்லுமே பைனாப்பிள் தான், அதாவது அன்னாசி பழம் செடி தான் நட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து அந்த பக்கம் வந்து மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ஒரு அழகான ஆறும் போயிட்டுருக்கு. பார்க்கவே அவ்வளவு அருமையான ஒரு இடம்.
பொதுவாக இந்த அன்னாசி பழம் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் ரத்தத்தை வந்து கூட்டுறதுக்கு ரொம்பவே சிறந்த டானிக்காக செயல்படுது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து வைட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. அதனால் உடம்புக்கு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இது வந்து செயல்படுது. அது அது கூடவே நோய் கிருமி தொற்றும் வராமல் இது வந்து தடை பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக கல்யாண வீடுகளில் பிரியாணியெல்லாம் பரிமாறும்போது இந்த பைனாப்பிள் துண்டு வந்து வைக்கிறத நம்ம பார்த்துருப்போம். எதுக்காக வைக்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? அசைவ உணவு வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகிறதுக்காக இந்த பைனாப்பிள் துண்டு வைக்கிறாங்க. இந்த பைனாப்பிள் தோட்டத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.